கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, INTERNATIONAL WORD இந்த நிகழ்ச்சிக்காக உங்க ஒவ்வொருவரையும் நான் வாழ்த்து வரவேற்கிறேன். இந்த நாள்ல கர்த்தர் உலகம் முழுவதும் இருக்கிற கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு கொடுக்கிற அந்த வார்த்தை என்ன அப்படின்னா, எடுத்துக்கொள்வோமா? ஆதியாகமம் ஐம்பதாம் அதிகாரம் இருபத்தி ஓராவது வசனம் எடுத்துக்கொள்வோமா? ஆதியாகமம் ஐம்பதாவது அதிகாரம் இருபத்தி ஓராவது வசனம் நான் வாசிக்கிறேன். ஆதலால் பயப்படாதிருங்கள், நான் உங்களையும் உங்கள் குழந்தைகளையும் பராமரிப்பேன் என்று அவர்களுக்கு ஆறுதல் சொல்லி அவர்களுடைய பட்சமாய் பேசினான். ஹல்லேலூயா. நம்ம ஆதியாகமம் ஐந்து ஐம்பதாவது அதிகாரத்துல இருபத்தி ஓராவது வசனத்துல கர்த்தருடைய வசனம் சொல்லுது, பயப்படாதிருங்கள். இந்த வார்த்தையை தான் கர்த்தர் உலகம் முழுவதும் இருக்கிற கர்த்தருடைய ஜனங்களுக்கு, கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு, இந்த இந்திய தேசத்தை விட்டு வெளியே போய் இருக்கிற தனிமையில இருக்கிற ஜனங்களுக்கு கர்த்தர் கொடுக்கிற வார்த்தை என்ன அப்படின்னா, பயப்படாதிருங்கள். இதுதான் கர்த்தர் என்ன பண்ணுகிறார், உங்களுக்கு கொடுக்கிறார். இதை யார் சொல்கிறா அப்படின்னா, யோசேப்பு தம்முடைய சகோதரர்களை பார்த்து சொல்கிறார். யோசேப்பு எப்படிப்பட்ட ஒரு மனிதர் அப்படின்னா, தகப்பனை விட்டு, தாயை விட்டு, சொந்த பந்தத்தை விட்டு, குடும்பத்தை விட்டு, சொந்த தேசத்தை விட்டு, எல்லாத்தையும் விட்டுட்டு தனிமை அடிமைத்தனமாக எகிப்துக்கு போன ஒரு மனுஷன். எகிப்துல யோசேப்பை தவிர வேற யாருமே கிடையாது. யோசேப்புக்கு சொந்த பந்தம்னு சொல்றதுக்கு யாருமே கிடையாது. யோசேப்பு பிரச்சனை அப்படின்னா அங்க சொல்றதுக்கு யாரும் இல்லை. ஏன்னா யோசேப்பு இருக்கிறது ஒரு ஃபாரின்ல போய் இருக்கிறாரு. அங்க அவரை தவிர அவர் கூட வேற யாருமே இல்லை, சும்மா பேசுறது யாருமே கிடையாது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில யோசேப்பு கூட இருந்தது யாரு அப்படின்னா, ஆண்டவராகிய கர்த்தர் தான் என்ன பண்ணாரு, இயேசு கிறிஸ்து தான், தேவன் தான் என்ன பண்ணாரு, யோசேப்பு கூட இருந்தார். இன்னைக்கு இதே சூழ்நிலை தான் இப்ப நீங்களும் இருக்கிறீங்க. உலகம் முழுவதும் நீங்க இருக்கிறீங்க. உலகம் முழுவதும் உங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னா உங்களுக்கு சப்போர்ட்டுக்கு யாருமே வர மாட்டாங்க. ஏன்னா நீங்க மற்ற தேசங்கள்ல இருக்கிறனால உங்களை சுத்தி இருக்கிறவங்க எல்லாரும் ஃபாரினரா இருப்பாங்க. அதனால உங்களுக்கு ஒரு பிரச்சனைனா எனக்கு யாருமே வர மாட்டாங்களே, எனக்கு ஒரு பிரச்சனைனா யாருமே எனக்கு உதவி செய்ய மாட்டாங்களே, எனக்கு ஒரு பிரச்சனைனா யார் எனக்கு உதவி செய்வா அப்படின்னு சொல்லி நீங்க ஒரு தனிமையான ஒரு நிலைமையில இருக்கலாம். ஒரு பயம் உங்களுக்குள்ள இருக்கலாம். சொல்கிறார், பயப்படாதிருங்கள். அதுதான் ஆண்டவர் இந்த நாள்ல உங்களோடு பேசுகிறார். பயப்படாதிருங்கள். எப்படி யோசேப்போடு கர்த்தர் இருந்தாரோ அதே போல கர்த்தர் உங்களோடும் இருப்பார் என்று கர்த்தர் சொல்லுகிறார். யோசேப்பை எப்படி கர்த்தர் பாதுகாத்தாரோ, யோசேப்பை கர்த்தர் எப்படி ஆசீர்வதித்தாரோ, யோசேப்புக்கு வர வேண்டிய எல்லா நன்மைகளையும் எகிப்து தேசத்துல கொடுத்து யோசேப்பை கர்த்தர் எப்படி உயர்த்தினாரோ அதே மாதிரி உங்க கூடயும் கர்த்தர் இருப்பார், உங்களையும் கர்த்தர் நடத்துவார். உங்களுக்கு வர வேண்டிய எல்லா நன்மைகளும் வரும். யோசேப்புடைய கண்கள், யோசேப்பை கர்த்தர் என்ன பண்ணாரு, அந்த ஃபாரினருடைய கண்களை தயவு கிடைக்க போனார். அங்க இருக்கிற எகிப்து ஜனங்கள் இருக்கிற கண்கள்ல யோசேப்புக்கு கர்த்தர் தயவு கிடைக்க போனார். அதே மாதிரி நீங்க இருக்கிற தேசத்துல, நீங்க இருக்கிற இடத்துல, அங்க இருக்கிற மனுஷருடைய கண்கள்ல உங்களுக்கு கர்த்தர் தயவு கிடைக்க பண்ணி கர்த்தர் என்ன பண்ணார், கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார், கர்த்தர் உயர்த்துவார். ரூத்தை நம்ம பார்க்கிறோம். ரூத்தும் தன்னுடைய தேசத்தை விட்டு அந்நிய தேசத்துக்கு இஸ்ரவேல் தேசத்துக்கு வந்தாங்க. அங்க போவாசுடைய கண்களை தயவு கிடைத்தது. அதே மாதிரி யோசேப்புக்கும் போத்திபாருடைய கண்கள்ல என்னாச்சு, தயவு கிடைச்சு. அதே மாதிரி நீங்க போன இரு தேசத்துல அங்க இருக்கிற ஃபாரினருடைய கண்கள்ல உங்களுக்கு கர்த்தர் தயவு கிடைக்க பண்ணுவார். அவங்க மூலமா கர்த்தர் உதவி கிடைக்கும்படி செய்வார். ஆனா நான் தனிமையா இருக்கேன்னா எனக்கு யாரு உதவி செய்வா, எனக்கு யாருமே சப்போர்ட் இல்லையே, எனக்கு ஒரு பிரச்சனைனா யாரும் வரமாட்டாங்களே அப்படின்னு நீங்க நினைக்காதீங்க. உங்க கூட யார் இருக்கிறார் அப்படின்னா கர்த்தர் இருக்கிறார். அதுதான் இந்த நாள்ல கர்த்தர் உங்களுக்கு கொடுத்துக்கிறார். இந்த INTERNATIONAL WORD மூலமாக கர்த்தர் உங்களுக்கு வெளிப்படுத்துகிற ஒரு காரியம் என்ன அப்படின்னா, பயப்படாதீங்க, நான் உன்னோடு இருக்கிறேன். கர்த்தர் அதை இந்த நாள்ல உங்களுக்கு வெளிப்படுத்துறாங்க. பயப்படாதீங்க. யோசேப்போடு இருந்த தேவன் உங்களோடு இருக்கிறார். ரூத்தோடு இருந்த தேவன் உங்களோடு இருக்கிறார். அதனால எதை குறித்தும் பயப்படாம உங்க வேலையில நீங்க உண்மை உத்தமமா இருங்க. உங்க காரியத்துல நீங்க இருங்க. கர்த்தரோடு நீங்க இருங்க. கர்த்தர் உங்களோடு இருக்கணும். நீங்க கர்த்தரோடு இருக்கணும், கர்த்தர் உங்களோடு இருக்கணும். அப்போ இருக்கும்போது நீங்க எங்க போனாலும் அவர் உங்களோடு இருந்து கர்த்தர் உங்களை நடத்துவார். இந்த நாள்ல இந்த வார்த்தைக்காக நம்ம கர்த்தர் நம்ம ஸ்தோத்தரிப்போம். நம்ம ஜெபம் பண்ணுவோமா? எல்லாரும் கண்களை மூடி. அன்பின் பரலோக தகப்பனே, அப்பா அந்த நாள்ல ஆண்டவர் நீர் கொடுத்த அந்த நல்ல வார்த்தைக்காக உமக்கு ஸ்தோத்திரம். அப்பா பயப்படாதிருங்கள் சொன்ன உம்முடைய வார்த்தை ஆண்டவரே, அப்பா பயத்துல இருக்கிற ஜனங்களை கர்த்தர் நினைத்தருளுவீராக. உலகம் முழுவதும் ஆண்டவரே ஜனங்கள் ஆண்டவரே தன்னுடைய வேலையை நிமித்தம் அப்பா ஆண்டவரே இயேசுவே அப்பா தனிமையில இன்னைக்கு இருக்கிறாங்க. சொந்த பந்தத்தை விட்டு குடும்பத்தை விட்டு எல்லாத்தையும் விட்டு இன்னைக்கு தனிமையில இருக்கிறாங்க. ஓ தனிமையில இருக்கிற ஆண்டவரே கர்த்தர் அவங்களோடு நீர் இருப்பீராக. யோசேப்போடு இருந்த தேவன், யோசேப்பை வழி நடத்தின தேவன், யோசேப்பை ஆசீர்வதித்த தேவன், யோசேப்புக்கு தேவையான எல்லா நன்மைகளையும் செய்த தேவன், அதே போல ஆண்டவரே இயேசுவே ரூத்தோடையும் இருந்தீங்களே, ரூத்தையும் ஆசீர்வதித்தீங்களே, ரூத்தையும் உயர்த்தினீங்களே அப்பா. அதே போல இன்னைக்கு அந்நிய தேசத்துல ஆண்டவர் அப்பா இருக்கிற அந்த ஜனங்களை கர்த்தர் நினைத்தருளுவீராக. அவங்க மேல உங்க கரம் இறங்குவதாக, மனுஷனுடைய கண்களை தயவு பண்ணுவீராக, பாதுகாப்பை கொடுப்பீராக. ஓ ரிகாபா ஷதரி ரிகாபா ரபா. உங்க வல்லமை, உங்க வல்லமை ஆண்டவரை அவங்களை தொடுவதாக அப்பா. அவங்களை பலப்படுத்து, பலப்படுத்து, பலப்படுத்து. எல்லா பயத்துக்கும் நீங்களாய் ரட்சிப்பீராக. பயத்தை உண்டாக்குற சூழ்நிலையிலிருந்து கர்த்தர் அவங்களை விடுவிப்பீராக அப்பா. எல்லா பயமும் இயேசுவின் நாமத்தில் வெளியேறி போவதாக. ஓ யார்கிட்ட பேசுறதுக்கு, பழகுறதுக்கு, வெளியே போறதுக்கு, ஒரு காரியத்தை செய்யறதுக்கு எதைக்கும் இருக்கிற பயம், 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 இந்த பயமெல்லாம் இப்பொழுது இயேசுவின் நாமத்துல விலகி போவதாக. கர்த்தருடைய அக்கினி இறங்க வேண்டுமா ஜெபிக்கிறேன். கர்த்தருடைய அக்கினி இறங்க வேண்டுமா ஜெபிக்கிறேன். ஓ ரீகாபா ஷதரி பீகாபா உலகம் முழுவதும் இருக்கிற அப்பா உம்முடைய ஜனங்களை கர்த்தர் தொடு. இந்த வார்த்தையின் மூலமாக ஆண்டவரை கர்த்தர் தொடுவீராகப்பா. ஓ ரீமா ஷதாரி பீகா, உங்க வல்லமை, உங்க வல்லமை உங்க மேல இறங்குறதுக்காய் ஸ்தோத்திரம். உங்க அக்கினி இறங்குறதுக்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஓ நானும் ஏந்துவேன், சுமப்பேன், தப்புவிப்பேன் சொன்ன உம்முடைய வார்த்தைக்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். உங்க கிருபை பெருகட்டு, உங்க கிருபை பெருகட்டு. மனுஷருடைய கண்களை தயவு கிடைக்க பண்ணு. போகிற இடங்களெல்லாம் ஆண்டவரை தயவு கிடைக்க பண்ணுங்க. கைவிட்டு செய்கிற காரியங்களை கர்த்தர் ஆசீர்வதியும். நீர் யோசேப்போடு இருந்தது போல ஆண்டவரே இயேசுவே இங்க இருக்கிற ஒவ்வொருத்தருடைய கர்த்தர் இருப்பீராக. இந்த வார்த்தையை கேட்கிற ஒவ்வொருத்தரையும் கர்த்தர் பலப்படுத்தும், ஆசீர்வதியும். ஆண்டவரை நீரே பொறுப்படுத்திக் கொள்கிற காய் ஸ்தோத்திரம். உங்க பாதுகாப்பின் கரத்துக்குள்ள ஒவ்வொருவரையும் ஒப்புக் கொடுக்கிறோம் ஆண்டவரே. இந்த நிகழ்ச்சியை கர்த்தர் ஆசீர்வதித்த காய் ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமென், ஆமென். கர்த்தர் உங்களோடு இருக்கிற, பயப்படாதீங்க. கர்த்தர் உங்க கூட இருந்து நடத்துவார், உங்களை உயர்த்துவார். ஏற்ற காலத்துல உங்களுக்கு தேவையான எல்லா காரியங்களையும் கர்த்தர் செய்வார். மனுஷனுடைய கண்களை தயவு கிடைக்க பண்ணுவார். ஆனால் எதை குறித்தும் பயப்படாதீங்க. அல்லேலூயா, ஆமென்.
இந்த ஊழியத்தை தாங்க விரும்புகிறவர்கள் உங்கள் உதாரத்துவமான காணிக்கையை கீழே உள்ள கூகுள் பே நம்பருக்கு அனுப்பவும். Nine six zero zero eight five nine four four six.